இளம் பெண்கள் நாங்கெல்லாம் போய் வாழ்ந்த காலம் முடிஞ்சிருச்சு.
ஏண்டா
இன்னொரு பக்கம் இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லையா, எதை எதையோ மாத்தினாங்க, இதெல்லாம் கூட மாத்திட்டாங்க எப்படி?
நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
இன்னைக்கு நாம பேச போகிற தலைப்பு வீட்டோடு மாப்பிள்ளையை எதிர்பார்க்கும் இளம் பெண்கள் வெர்சஸ் அதை எதிர்க்கும் இளம் ஆண்கள்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
ஐயோ, அடுத்த 10 இயர்ஸ்க்கு எந்த லாஸும் இல்லாம பாத்துக்க முடியுமா அப்படின்னு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் ஐடியாவோட இருக்கணும்.
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்ல.
அரௌண்ட் 1 lakh சம்பளம் இருக்கு, கூட ஒரு 40 லட்ச ரூபாய் கடனும் இருக்கு. ஸோ பொண்ணு எப்படி வேணும்னா எனக்கு பொண்ணு வேணும், அவ்வளவுதான்.
பொண்ணு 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 வேணும், பொண்ணு மாதிரி பொண்ணு வேணுங்க.
உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்?
பொண்ணு வேணும்.
காஞ்சி கருவாடா இருக்கிற மாதிரியே சொல்லிடா தம்பி.
அப்பல இருந்து பாத்துக்கிறீங்க, பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க.
குடும்ப குத்து விளக்கா ஒரு பையனை எதிர்பார்க்கறீங்க.
குடும்ப குத்து விளக்க ஒரு பையன் வேணும்.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
அப்புறம் சொல்லணும்ல, நீங்க மட்டும் மாப்பிள்ளை என்ன சம்பாதிக்கிறாரு, வீடு வச்சிருக்காரா, அது வச்சிருக்காரா, இது வச்சிருக்காருன்னு கேக்குறீங்க. என்னங்க
மாட்டினாடா மனசு.
இதுவே அவங்க வீட்டுக்கு போனா சார், அவங்க அம்மா வந்து பால்ல தண்ணி ஊத்த மாட்டாங்க, தண்ணி ஏதாவது காஃபியே போடுறாங்க, குடிக்கவே முடியல சார். நான் எடுத்து அவன் டம்ளர் தான் ஊத்துவேன்.
தங்கம்னா மனுஷன் சார். அவர் வந்து அப்பயே என்கிட்ட சொன்னாரு. ஒரு நாள் வந்து நாங்க மாட்டிட்டோம் வீட்டுல, அப்பயே என்கிட்ட சொன்னாரு, ஒரு முத்தம் கொடுத்தாரு, சும்மா நல்ல பையனா இருக்க, ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கடா அப்பவே சொன்னாரு. எனக்கு வந்து அது அப்போ வந்து எனக்கு தெரியல. அந்த 10th படிக்கும் போது அந்த 3 படம் தனுஷ் மாதிரி அப்படியே சுத்திட்டு இருப்பேன்.
நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
சொல்றாங்கன்னா யுவராஜ் மாதிரி பையன் கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் நாங்க. அவன் வீட்டோட மாப்பிள்ளையா வந்தா நல்லா இருக்கும்.
நான் வீட்டுக்கு போகும்போது அவங்க அப்பா என்கிட்ட சொல்லுவாரு, அப்பவே சொன்னேன் வேணாண்டா வேணாண்டான்னு, உன் தலையெழுத்து இப்ப மாறிச்சு பாத்தியா சொன்னாங்க. எங்க அம்மா சொல்லுவாங்க, உன் தலையெழுத்து நல்லா இருக்குடா, நல்லா வருவே சொன்னாங்க. ஆனா இந்த நிலைமைக்கு வரும்னு நான் நினைச்சு கூட பாரு சார்.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
எனக்கு வந்து இந்த ஷார்ட் டெம்பரா, அப்புறம் இந்த மூட் ஸ்விங்ஸ்ல சுத்துற பொண்ணு வேண்டாம், இந்த மெஸ்ஸியா இருக்கிற ஒரு பொண்ணு வேண்டாம்.
கடல்லே இல்லையா?
தனியான லைஃப் பார்ட்னர் யாராச்சும் கேட்கறாங்களே சார், வீட்டோட மாப்பிள்ளைய வந்து என்ன சார் பண்ண போறோம், இவங்களே உங்க டார்ச்சர் பண்ணாங்க, மாமியார் என்ன சார் டார்ச்சர் பண்ணுவாங்க, அதை நினைச்சாலே ஒரு மாதிரி நெஞ்சில படபடக்குது சார்.
காலப்போக்கிலே அனுபவங்கள் ஏற்பட ஏற்பட அவங்கவுங்களுக்கே புரியும்.
நிறைய சாக்ரிஃபைஸ் பண்றாங்க பொண்ணுங்க. அட்லீஸ்ட் இந்த ஒரு சாக்ரிஃபைஸ் பசங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் பேலன்ஸ்ட் ஆகுமோ.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
உங்களோட மூட் ஸ்விங்ஸையும் நம்மளால டாலரேட் பண்ண முடியாது. வீட்டுக்கு போனா மாமியாரோட மூட் ஸ்விங்ஸ் வேற நம்ம பண்ணணும். அப்ப நாங்க உங்க வீட்டுக்கு வந்தாலும் அதே தானே, நாங்களும் அப்ப மூட் ஸ்விங்ஸ் டாலரேட் பண்ணி தானே ஆகணும்.
அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இவங்க என்ன பாக்குறாங்க, ராணி மாதிரி இருக்கணும், ராணி மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப நாங்களும் எப்பயுமே ராஜா மாதிரி இருக்கணும் நாங்களும் நினைப்போம் சார்.
ஐயோ சாமி, இவன் வேற, டேய் கூட்டுன்னு போங்கடா.
அதே மாதிரி காலங்காலமா பெண்கள் மருமகளா வந்து இருந்தாங்க, இனிமே இருக்க வேண்டாம்.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
இப்ப இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன்ல எல்லாருமே 50-50 வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க.
மாட்டினாடா மானஸ்.
சார், இவ்வளவு நாள் நான் அடி வாங்கினேன், இப்போ எனக்கு பதிலா நீ அடி வாங்குங்கிறது வந்துட்டு கடைசி வரைக்கும் எதுவுமே இம்ப்ரூவே ஆக போறது இல்ல சார்.
என்ன ஆஃபர் கொடுப்பாங்க?
நீங்க வீட்டோட மாப்பிள்ளையா வராருல, அவருக்குலாம் என்ன ஆஃபர் பண்ணுவீங்க? உங்களை நோக்கி நகரணும்னா ஒரு ஆஃபர் இருக்கணும்ல.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
வேலைக்கு போக வேண்டாம், நான் வேணா பிளே ஸ்டேஷன் வேணா வாங்கி தரேன், நீ வீட்லயே உட்காந்து விளையாடு.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
உங்க வீட்டுக்கு வந்தாலும் அவங்க அம்மா அதானே சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணதுக்கு போனவன் தான் அதுக்கப்புறம் வரவே இல்லை. இவ்வளவு ஆஃபரை நான் வாழ்க்கையில மிஸ் பண்ணிருக்கேனேங்கிற ஒரு ஏக்கமே வந்துருச்சு.
இப்போ வந்து சும்மா சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா வந்து எங்க வீட்டில் இருக்க வரைக்கும் நான் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி இருப்பேன். ஆனா அங்க போனா வாடகை மாடு மாதிரி ஆயிடுவேன்.
ஏய், என்னடாப்பா வாய்ஸ் உனக்கு
மாற்றம் மாதிரி தெரியல. இது நீங்க இவ்வளவு நாள் நாங்க அடிமையா இருந்தோம், இப்போ நான் ரிவெஞ்ச் எடுக்கிறோம்.
Very interesting, but I don't care.
அவங்கள்ட்ட நான் ஒரு ஆஃபர் கேட்கறேன் சார். இப்போ எங்க வீட்ல வந்து பாத்தீங்கன்னா என்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க, அதே அவங்க மாமியார் அக்செப்ட் பண்ணிப்பாங்க சார்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இத்தனை வருஷமா நீங்க இருந்தீங்கல்ல, இப்போ நாங்க அப்படி இருக்கிறோம் அப்படின்றாங்க, அது எந்த விதத்துல சார் நியாயம்?
விருந்து, ஆட்டுக்கால் விருந்து. அதுவே ஒரு ரெண்டாம் நாள் போனா கொஞ்சம் சாம்பார், மூணாம் நாள் போனா ரசம், நானா நாள் டைனிங் டேபிள் இருக்க எடுத்துக்கோன்னு சொல்லுவேன்.
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்ல.
என் பையனை வளைச்சு போட்டா, என் பையன் நேத்து வரைக்கும் அம்மா பையனா தான் இருந்தான், இன்னைக்கு வந்து இவ வந்தா ஏதோ சினிமிசம் பண்ணிட்டா தூக்கி இப்படிதான் பேசுறாங்களே.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
என்னோட பொண்ணு அப்புறம் தான் நீ புருஷன், வெளியே போன்னு சொல்லிடுவாங்க. முடிஞ்சு போச்சு சார், அதோட முடிஞ்சிரும்.
என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்
சார். வெளியே இருக்கிற கண்டத்துக்கு நம்ம என்ன மாப்பிள்ளையா போற மாதிரி தான் இருக்கும். ஆனா பாக்குறோம் மிச்சர் நல்லா சாப்பிடறல, மிச்சர் மிச்சர் தான் சார் பேரு, நம்ம பேர் மறந்துடும் சார். இதான்
குவாலிட்டி பேசவே இல்லை சார். ஸ்டார்டிங்ல இருந்து அவங்க ஃபுல்லாவே ஈகோல பேசிட்டு இருக்காங்க சார்.
சார்.